வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமா உங்களை மீண்டும் சந்திக்க ரொம்ப மட்டற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது ரொம்ப கேவலமான ஒரு சம்பவம், இஸ்லாமிய வெறுப்பு சம்பந்தப்பட்ட ஒரு கட்சியில் ஏற்பட்டிருக்கிற ஒரு மிக கேவலமான ஒரு சம்பவம். இஸ்லாமிய எருப்பு வெறுப்பு அப்படின்னாலும் பாஜக முடிஞ்சு போச்சு. எப்படியெல்லாம் பெண்களை, குறிப்பாக இஸ்லாமிய பெண்களை தன் வலைக்குள் இழுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு திட்டத்தோட ஏதோ சில பெண்களை வந்து பாஜக வளைத்து போட்டு கொன்று பாஜகவில் எப்படியெல்லாம் வந்து இஸ்லாமிய பெண்களை ஒரு மத விருந்துங்கிற கான்செப்ட், இஃப்தார் விருந்து, அதாவது ரமலான்ல வந்து இஃப்தார் விருந்து வந்து எல்லா பள்ளிவாசல்களும் வீடுகளும் நடந்துட்டு இருக்கு. காலையில நோன்பு வைப்பாங்க இஸ்லாமியர்கள், அது பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும். சாயங்காலமானா நோன்பை திறப்பாங்க. அது வந்து இன்னைக்கு வந்து மிகப்பெரிய விழாவாக மாறிவிட்டது. அரசியல் கட்சியில இதை முன்னெடுத்து செய்யறாங்க. அதுலயும் பார்த்தா அப்படின்னா பல அரசியல் தலைவர்கள் பேசுவாங்க. இந்த மா அரசியல் கட்சி அந்த அரசியல் கட்சி தலைவர் தாக்கி பேசுவாங்க. ஒருவருக்கு தாக்கி பேசிக்கொள்வது அதோடு சேர்ந்து முடிஞ்சு போச்சு. அதோட அந்த நபர் இப்படி போயிடுவார், இந்த நபர் இப்படி போயிடுவார், முடிஞ்சு போச்சு. மற்றவங்க வந்து கஞ்சியை குடிச்சிட்டு போயிடுவாங்க. அதுல இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், மற்றபடி இந்து மத நண்பர்கள் எல்லாமே கலந்துருப்பாங்க. ஏன்னா ஒரு அரசியல் கட்சி நடத்தக்கூடிய இஃப்தார் விருந்து இல்லையா? ஆமா, அதன் அடிப்படையில வந்து எல்லாமே இன்னைக்கு பல அரசியல் கட்சி பண்றாங்க, தாக்கி தாக்கி பேசுவாங்க. ஆமா, திமுக பண்ணிருக்காங்க, காங்கிரஸ் பண்ணிருக்காங்க, அதிமுக பண்ணிருக்காங்க, ஏன் விசிகே கூட ஃபர்ஸ்ட் கிளாஸா பண்ணுவாங்க. பண்ணிட்டு இருக்கிறது இன்னும் சொல்ல போனா தொல் திருமாவளவன் ஐயா அவங்க வந்து நோன்பு வைத்தே, இஸ்லாமிய முறைப்படி நோன்பு வைத்தே வந்து இஃப்தார் வந்து பண்ணுவாங்க. பண்ணிட்டு அவங்க அவங்க தனியா பிரிஞ்சு போயிடுவாங்க. ஆனா எந்த ஒரு கட்சியாவது, ஆமா, அதாவது வந்து விண்ணப்பம், உறுப்பினர் விண்ணப்பத்தை கொடுத்து எங்க கட்சிக்கு வாங்கன்னு கூப்பிட்டுருக்காங்களா சொல்லுங்க பாப்பா. எந்த கட்சியுமே கிடையாது. திமுக ஆகட்டும், அது காங்கிரஸ் ஆகட்டும், அதிமுக ஆகட்டும், விசி விடுதலை சிறுத்தைகள், எந்த கட்சியுமே கூப்பிட்டது கிடையாது. ஆனா பாஜகவுடைய இன்னைக்கு வந்து கூப்பிட்டுருக்காங்க அப்படிங்கிறது உண்மையிலே எந்த அளவுக்கு பெண்கள் மனதை மாற்றி அவர்களின் தேவையற்ற மனசுக்குள்ள ஒரு வன்மமான எண்ணங்களை புகுத்தி, ஆமா உறுப்பினராயிருங்க, உங்களுக்கு பல சலுகைகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டு இன்னைக்கு ஏகப்பட்டது ரெண்டு மூணு வருஷத்துக்கு மேல இந்த விஷயம் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து அது வெட்ட வெளிச்சம் ஆயிட்டு. ஒரு இஸ்லாமிய பெண் மூலமாக பல இஸ்லாமிய பெண்கள்லாம் வந்து இன்று பாஜகவுக்குள் சேர்க்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பது உண்மையிலேயே உண்மையை வெட்கப்பட வேண்டிய விஷயம். அதையெல்லாம் வந்து எந்த அளவுக்கு கேவலமாக ஒரு பாஜக அப்படிங்கிற ஒரு தேசிய கட்சியாக இருக்கட்டுமே, நடந்து கொண்டிருக்கிறது உண்மையிலே வருத்தத்துக்குரிய விஷயம். இதற்கெல்லாம் வந்து எத்தனை இஸ்லாமிய பெண்கள் பலிகடாக மாறி இருப்பார்கள் அப்படிங்கிற பார்க்கின்ற பொழுது உண்மையிலே மனசு ரொம்ப சங்கடமா இருக்கு. அதாவது பெரம்பூர் குருசாமி தெரு அப்படிங்கிற இடத்துல இர்ஷாத் பேகம் அப்படிங்கிற ஒரு இஸ்லாமிய பெண், ஆமா, அவர் வந்து இங்க தமிழக மாநில சிறுபான்மை பிரிவு செயலாளராக இருக்கிறார் பாஜக. அவர் வந்து ரம்ஜான் ஒவ்வொரு ரம்ஜானுக்கு வந்து இஃப்தார் விருந்து மாதிரி நடத்துவார் போல இருக்கு. அது எல்லா கட்சியும் நடத்துறாங்க, அவங்களும் நடத்துறாங்க. எல்லா கட்சியும் நடத்தக்கூடிய சமயத்தை ஆண்கள் நடத்துகின்றார்கள். பாஜகவை பொறுத்த வரைக்கும் பெண்கள் நடத்துறாங்க. அந்த அம்மா இர்ஷாத் பேகம் ஒரு பொறுப்புல இருக்கிறாங்க பாஜகவில், மாநில செயலாளர், தமிழக அளவுக்கு மாநில சிறுபான்மை பிரிவு செயலாளர் இருந்திருக்காங்க இர்ஷாத் பேகம், பெரம்பூரை சேர்ந்தவங்க. அந்த அம்மா வந்து இதே மாதிரி ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பதினஞ்சு பதினாறு தேதிகளை வந்து இது மாதிரி சாயங்காலமா கஞ்சி காய்ச்சி மற்றபடி ஏகப்பட்ட இனிப்பு பண்டங்கள் மற்றபடி கார வகையெல்லாம் வச்சு யார் எந்த பெண் யார் யார் பெண்கள் எல்லாம் வந்து நோன்பு வச்சிருக்கீங்களோ அவங்களாம் வாங்க வந்து சாப்பிட்டு நோன்பை திறந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட்ல ஒரு பதினஞ்சு பதினாறு போன தேதிகள்ல நடந்திருக்கு. இப்போ ரெண்டு மூணு நாள் நடத்திருப்பாங்க போல. நடத்திருக்க சமயத்தில் நடந்து முடிஞ்சதுக்கு பின்னாடி என்ன எப்படி அது இஃப்தார் விருது நடக்கும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் உட்காருவாங்க எல்லாரும் முன்னாலே வந்து கொட்ராவில் கஞ்சி மற்ற சோன்ஸும் பண்டங்கள்லாம் சாப்பிட்டு காரமான பண்டங்களை சாப்பிட்டு இறைவனை வேண்டி இது நோன்பை திறந்து கஞ்சி குடிச்சு நோன்பை திறந்துட்டு அதுக்கு தகுந்த மந்திரங்களை சொல்லி செஞ்சுட்டு மற்றபடி இறைவனை தொழுதுட்டு போயிடுவாங்க. அவ்வளவுதான். இந்த போகக்கூடிய சமயத்துல அந்த இர்ஷாத் பேக் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இந்த பதினஞ்சு பதினாறு தேதிகள் கான்செப்ட் தான் இது ரெண்டு மூணு வருஷமா பண்ணிட்டு இருப்பாங்க போல. அப்ப எத்தனை பேரை இந்த அளவுக்கு பாஜக வளைத்து போட்டிருப்பார்கள் அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அது இன்னைக்கு அம்பலமா வந்திருக்கு. போன வாரத்துல நடந்த ஒரு விஷயத்துல அது இஃப்தார் நிகழ்ச்சியில தொழுகையெல்லாம் முடிச்சுட்டு போனப்ப எல்லா பெண்களுக்கு வந்து பாஜகவில் உறுப்பினராக சேரக்கூடிய விண்ணப்பத்தை கொடுத்துருக்குறாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, வாங்கிட்டு நேரா வீட்டுக்கு போயிட்டாங்க. ஒரு நூத்தம்பது இருநூறு பேத்துக்கு மேல பண்ணியிருக்கிறாங்க. எல்லாமே அது பாஜக தான் செஞ்சிருப்பாங்க செலவு. மறைமுகமாக இது வந்து இஸ்லாமியர்களை பாஜக இழுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வன்மமான ஒரு சூழ்ச்சி. தானாக வருவது என்பது வேறு, இவர்களாக ஒரு விருந்து வைத்து விண்ணப்பத்தை கொடுத்து அவர்களை இழுப்பது என்பது வேறு. பேசிட்டு போலாம், பாஜகவில் நடக்கட்டும், அதை பத்தி ஒண்ணும் கிடையாது. இப்ப ஓபிஎஸ் கூட பண்ணார்ல, ஓபிஎஸ் பண்ணணும்னு பண்ணல, ஓபிஎஸ் பண்ணணும்னு நினைச்சிட்டு அதை எதுக்காக நீங்க பாஜக கெடுக்குறீங்க அநியாயமாக? ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஓபிஎஸ், ஆமா, அதிமுக பிரிவு நம்ம இதுல ஆல்பர்ட் தேட்டர் பக்கம் இருக்கக்கூடிய சிராஜ் மஹால்ல இஃப்தார் விருந்து நடக்கலாம் சொல்லி எல்லாம் ஏற்பாடெல்லாம் பண்ணிடுச்சு. அநியாயமா சில பாஜகவின் அந்த பகுதியில் உள்ளவங்க அவரை மூட மாத்தி கிடச்சி, நீங்க பாஜகவுக்கு வரணும் அப்படின்னம்னா கட்டாயமாக உங்களுக்கு கூட்டணி தேவை, உங்களுக்கு சீட்டு வேணும் அப்படின்னா இஃப்தார் விருந்து செய்யவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவரை தடை பண்ணி அதை அநியாயமாக கெடுத்து குட்டிச்ச நாசம் பண்ணி அந்த இஃப்தார் வந்து நடத்த விடாம பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல எதுக்காக நீங்க பெண்கள் மூலமா நடத்துறீங்க? உங்களுக்கு அந்த என்ன உரிமை இருக்கு? இந்த உரிமை ஓபிஎஸ்க்கு தடை போடுறீங்க. அப்புறம் எதுக்கு பல பெண்களை இர்ஷாத் பேகம் பேகம் போன்ற பெண்கள் இஸ்லாம் நீங்க பாஜக வச்சுக்கிட்டீங்களா, உறுப்பினரா வச்சிருக்கிறீங்க, மற்றபடி அந்த அம்மாவாக சேர்ந்தா அது அப்புறம் பேசிக்கலாம். அந்த அம்மா நடத்துற இஃப்தார் விருந்தை நீங்க எதுக்கு விருப்பப்பட்டு ஏத்துக்கிறீங்க? அப்ப ஓபிஎஸ் உடைய விருந்தைங்க வேணான்னு சொல்றீங்க, புரியுதுங்களா? இதெல்லாம் பயங்கரமான ஒரு கேள்வியா இருக்குல்ல. என்ன அப்ப என்ன பண்ணுங்க, அந்த அம்மா வந்து ஒவ்வொரு ஆளுக்கு வந்து விண்ணப்பத்தை கொடுத்துருக்காங்க. ஆமா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஃபுல்லா விண்ணப்பத்தை கொடுத்துருக்காங்க. எல்லாருமே வந்து உறுப்பினராக சேருங்க, உங்களுக்கு வந்து ஒரு எண் வந்து வந்துடும், அலுவலகத்திலே வந்துடும், வரிசை எண் வந்துடும், அதன் பின்னால் உங்களுக்கு ஏகப்பட்ட சலுகைகள்லாம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை வார்த்தை கூறி மோசம் பண்ணுவதை போன்ற அமைப்புல அந்த லேடிஸ் ஒவ்வொரு லேடிஸ் ஒரு இரநூறு முந்நூறு பேருக்கு வந்திருப்பாங்க போல இருக்கு. நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னாடி இது ரெண்டு வருஷமா ரெண்டு மூணு வருஷம் நடந்துட்டு இருக்கு. இந்த ரெண்டு மூணு வருஷமா எத்தனை பெண்கள் எப்படியெல்லாம் வளைத்து போட்டார்கள் அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? போன உடனே அந்த லேடிஸ்லாம் கொண்டு போயிட்டாங்க. இறைவனை தொழுதுக்கு நோம்பு தொழுது கொண்டு கொண்டு போயிடுறாங்க. போன உடனே அதை வந்து அவங்க வீட்டுல வந்து கணவன்மார்கிட்ட காமிச்சிருப்பாங்க, இந்த மாதிரி வந்து இர்ஷாத் பேகம் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னோம்னா பார்த்துருக்காரு. பார்த்தோன்னே இதனடா இது விண்ணப்பமா, அது அரசியல் கட்சிக்கு சேரக்கூடிய விண்ணப்பம், இந்த கட்சியிலாக நம்ம சேரக்கூடாதுன்னு சொல்லிட்டு பல ஆண்களை வந்து எதிர்ப்பு தெரிவித்து இதை போய் யார்கிட்ட வாங்குனீங்க இர்ஷாத் அந்த அம்மாட்ட திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க அந்த பெண்களுடைய ஒரு கணவன் இருப்பாங்க இல்லையா, அவங்க சத்தம் போட்டு ஸோ பண்ணியிருக்கிறாங்க. உடனே அந்த லேடிஸ் என்ன பண்ணியிருக்காங்க, விண்ணப்பத்தை கொண்டாந்து இர்ஷாத் பேகத்தை கொடுத்து கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி வந்து இல்லைங்க எங்க வீட்டுக்காரங்க ரொம்ப சத்தம் போடுறாங்க, அதனால வந்து இந்தாங்க உங்க நீங்க கொடுத்த விண்ணப்பத்தை நீங்களே வச்சுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அந்த அம்மா என்ன சொல்லியிருக்குது, வாங்கியிருக்கணுமா இல்லையா, விண்ணப்பம் சரிங்க அப்படின்னு வாங்கியிருந்தா பிரச்சனை இல்லை. பாருங்க, அதுலேயும் ஒரு வன்மத்தை பாருங்க. இல்லை இல்லைங்க நீங்கெல்லாம் வந்து பாஜகவின் உறுப்பினரை சேர்ந்துட்டீங்க, உங்களை எண் வந்துருச்சு, உங்களுடைய எண் வந்து டெல்லி வரைக்கும் போயாச்சு அப்படின்னு அந்த அவங்க வந்து பயங்கரமா வாக்குவாதம் பண்ண ஆரம்பிச்சு சண்டை போட ஆரம்பிச்சாங்க. இது தவறு தானே. ஒருவரை வந்து விருப்பம் இல்லாமல் எந்த ஒரு கட்சியாக சேர்க்க என்ன உரிமை இருக்கு? அது பாஜக அவர்கள் வேற எந்த கட்சியாக இருக்கட்டுமே, என்ன தேசியத்தை ஆளட்டுமே, என்ன பத்து வருஷமா ஆளட்டுமே, எந்த கட்சியாக இருக்கட்டும், அவருடைய சம்மதம் இல்லாமல் விண்ணப்பத்தை கொடுத்திருக்கிறீங்க, அதை ஃபுல் பண்ணவே இல்லை. அப்படி எப்படி பாஜகவுல சே சேர்ந்தாங்க? மற்றபடி வந்து பேர் எப்படி தெரிஞ்சது, போட்டோ எப்படி கிடைச்சது, என்ன எப்படி வந்தது, அது எப்படி டெல்லிக்கு எப்படி போச்சு?
விண்ணப்பத்தை கொடுக்குறாங்க அந்த இர்ஷாத் பேகம். அந்த இஃப்தார் முடிஞ்சது பிறகு அவங்க கணவன் மா புருஷன் கணவன் மாட்டை கொடுக்கக்கூடிய சமயம் சத்தம் போட்டு ஏமா ஏதாவது தூக்கி வச்சுட்டு வந்துருப்பாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆமா, நிறைய பேர் பேர் லேடிஸ்லாம் பெறப்பட்டு வந்து அந்த சொல்லக்கூடிய சமயத்துல அந்த இர்ஷாத் பேகம் சொல்லியிருக்கிறாங்க, இல்லைங்க உங்களெல்லாம் வந்து பாஜக உறுப்பினரை சேர்த்தாச்சு, உங்களை எண்ணெல்லாம் வந்தாச்சு, டெல்லி வரைக்கும் போயிடுச்சு, அது எப்படி போகும்? விண்ணப்பமே பூர்த்தி செய்யப்படவில்லை, போட்டோ ஓட்டணும் அது இல்லை, அப்புறம் எப்படி போட்டோ இல்லாம அவங்களுடைய பேர் எப்படி போச்சு, எண் எப்படி வந்து அது எப்படி டெல்லிக்கு எப்படி போச்சு, எத்தனை ஃப்ராடு பாருங்க. உண்டு, இதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். உடனே அந்த லேடிஸ் என்ன பண்ணிருக்காங்க, உடனே பயங்கரமான சத்தம் போடுவாங்க. அதுக்கு இப்ப சண்டை போடுவாங்க இல்லையா, எங்களுடைய விருப்பம் இல்லாம நீங்க எப்படிங்க உங்களுடைய பாஜக கட்சிகளை சேர்த்தீங்க, எங்களுக்கு அந்த கட்சியின் மேலே விருப்பமே கிடையாது, அந்த கட்சியை பத்தி ஹஸ்பண்ட் அவங்க பூரா கணவன்மார்கள் சொல்லியிருப்பாங்க போல, இது வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு கட்சியுமா சேரக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. விண்ணப்பத்தை வந்து மூஞ்சில விட்டு எறிக்க பண்ணா விட்டு எரிஞ்சிருக்கணும், இல்ல டஸ்ட்பின்ல தூக்கி போட்டுருக்கணும். அது இல்லாம அவங்க மரியாதையா கொடுத்துருக்காங்க. கொடுத்த சமயம் பல உண்மைகள் வந்திருக்குது பாருங்க. அவங்களுடைய சம்மதமே இல்லாம உறுப்பினராக சேர்த்திருக்கிறாங்க. அவங்களோட போட்டோ மற்றபடி எந்த ஒரு விண்ணப்பம் பூர்த்தி செய்யாம எப்படி சேர்த்தாங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. உடனே அந்த ரிட்டர்ன் வந்த அந்த லேடிஸ் எல்லாம் வந்து பயங்கரமா சத்தம் போட்டு கலா இது பண்ணி அந்த இர்ஷாத் பேகத்துக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணியிருக்காங்க. பண்ணிட்டு அப்புறம் கணவன் மார்க்கு போய் சொல்லிருக்காங்க, இந்த மாதிரி அந்த அந்த பொம்பளை எவ்வளவு சொன்னா கேட்கலீங்க, இந்த மாதிரி எங்களை சேர்த்துன்னு போட்டு சொல்லுது. அந்த அம்மா இர்ஷாத் பேகம் பல விதமா சமாதானமா பேசியிருப்பாங்க, இல்ல அந்த பாஜக கட்சி உயர்த்தி பேசிருக்க ஏதோ பேசியிருப்பாங்க. அதெல்லாம் போய் மீண்டும் ஹஸ்பண்ட சொன்னா அவங்க எல்லாம் படையெடுத்து வந்துட்டாங்க, இவர் வீட்டுக்கு வந்துட்டாங்க. இர்ஷாத் பேகம் வீட்டுக்கு வந்து பயங்கரமான மீண்டும் தகராறு பண்ணி, ஆமா பயங்கரமான பிரச்சனையாகி பயங்கரமான மோதல்கள் நடந்திருக்கு போல. உடனே அந்த அம்மா என்ன பண்ணிருக்காங்க, தேசிய செயலாளர் வேலூர்இப்ராஹிம், ஆமா அந்த நபருக்கு பாஜக, அவர் தான் வந்து சிறுபான்மை பிரிவுல தேசிய தலைவர் பாஜக தேசிய வேலூர்இப்ராஹிம் போன் அடிச்சோம்னா அவரு கடகடன்னு பெறப்பட்டு வந்து உடனே வந்து இர்ஷாத் பேகத்தை இவர்கள் தாக்கி விட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு திருவிக போலீஸ் காவல் நிலையத்துல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. இல்ல யாரு யாரு மேல கம்ப்ளைண்ட் பண்றது? விண்ணப்பத்தை கொடுத்துருக்காங்க, ரைட். அவங்க வேற எங்களுக்கு தேவையில்லைங்க சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அதை வாங்கி வச்சுட்டு சரி மாதிரி சொல்லிட்டு பண்ணிட வேண்டியது. அதை விட்டு போட்டு உங்களை நாங்கள் உறுப்பினராக சேர்ந்து சேர்த்து விட்டோம் அப்படின்னு சொல்றதுக்கு வேலூர் இப்ராஹிமுக்கு என்ன உரிமை இருக்கு, இர்ஷாத் பேகத்துக்கு என்ன உரிமை இருக்கு? ஒருவருடைய சம்மதம் இல்லாம எப்படி நீங்க கட்சியில சேர்க்கலாம்? இஃப்தார் விருந்துங்கிற பேர்ல எப்படிலாம் பாஜக வந்து தன்னுடைய க வன்மத்தை கட்சி நிலைப்பாடாக கக்குகிறார்கள் அப்படிங்கிறது இது பயங்கரமான ஒரு விஷயம்.
இல்ல எத்தனையோ ஜென்ஸ் சம்பந்தப்பட்ட வகையில பண்றாங்க, அரசியல் சம்பந்தப்பட்ட பேசுறாங்க, மற்றபடி அரசியல் சம்பந்தப்பட்ட கட்சிக்காரங்க இஃப்தார் வந்து பண்றாங்க, பேசுறாங்க, அப்படியே போயிடுவாங்க, முடிஞ்சு போச்சு. அதையெல்லாம் விட்டு போட்டு அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய சமயத்துல ஓபிஎஸ் செய்யக்கூடிய அந்த இஃப்தார் வந்து எதுக்காக நீங்க கெடுத்து நாசம் பண்ணீங்க ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி? இல்ல நீங்க வேலூர் இப்ராஹிம் பார்த்த கேட்கிறேன், இர்ஷாத்து பேகத்துக்கு வக்காலத்து வாங்கக்கூடிய அளவுக்கு வேலூர்னு புறப்பட்டு வந்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷம், ரைட் ஓகே. ஒரே மதத்தை சார்ந்த ரொம்ப வெற்றிகரமான விஷயம் தான், ரைட் ஓகே. ஓபிஎஸ்னுடைய இஃப்தார் விருந்தை மட்டும் எப்படி நீங்க கெடுத்தீங்க? அதுக்கு நீங்க கேள்வி கேட்டீங்களா? வேலூர் இப்ராஹிம் பார்த்து நான் கேட்கிறேன், பாஜக சார்பா இப்ப இஃப்தார் விருந்து நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிற இன்னைக்கு தான் பப்ளிக்கா தெரிஞ்சிட்டு இருக்கு. ஆல்ரெடி ஒரு லேசு மாசம் சில தகவல் வந்தாலுமே கூட இவ்வளவு ஒரு வன்மையான ஒரு விஷயமா இருந்துட்டு இருக்கோம். யாருடைய ஒப்புதலும் இல்லாம பெண்கள் மூலமாக ஒரு உறுப்பினர் சேர்க்கை நடந்துட்டு இருக்குன்னா உண்மையை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். சரி, அந்த அளவுக்கு ஒரு கட்சி வந்து ஒரு அற்புதமான ஒரு கட்சியா இருந்தா கூட பரவாயில்ல. என்ன இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரம், இஸ்லாமிய கலாச்சாரத்துக்கு எதிரான ஒரு கட்சி, சிஏஏ அப்படின்னு போட்டு இஸ்லாமிய ஒரு மிக கேவலமாக நடத்த வேண்டும் ஐடியா போட்டுட்டு இருக்க ஒரு கட்சி. ஏன் அந்த அளவுக்கு இருக்கிற நீங்க அந்த விஷயத்துல எல்லோருக்கும் இந்திய குடியுரிமை திருத்த சட்டம் த தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க சமயத்தை சீக்கியர், மற்ற இந்து மக்கள், மற்றபடி கிறிஸ்துவ மக்கள் எல்லாத்தையும் சேர்த்துக்க சமயத்தை முஸ்லீம்களை மட்டும் விலக்கி வச்சீங்க. எக்ஸப்ட் இஸ்லாமியர்களும் மற்றபடி வந்து இலங்கை தமிழர்களும் போட்டீங்க. இந்த கேள்விக்கு வேலூர் இப்ராஹிம் பதில் சொல்ல முடியுமா? எதுக்கு போடுறீங்க? இந்த பொழப்புல அர்ஜுன் சிங் வந்து ஒரு கோடி கொடுக்குறார். அவர் என்ன சொல்றாரு? இந்த இஸ்லாமியர்கள் தாக்க இது இதனால வந்து தாக்க இது பாதிக்க பாதிக்கப்பட்டார் என்று சொல்லப்பட்டா நான் ஒரு கோடி பரிசு தருகிறேன் அப்படின்னு சொல்லி போட்டு தமிழ இது இலங்கை தமிழர்களுக்கும் இரட்டை குடியுரிமை தருவதற்கு நான் வந்து பாஜகவிடம் முறையிடுவேன் அப்படிங்கிறாரு. Right okay. முஸ்லிம்களுக்கு முறையிடுவேன்னு சொன்னார் அவர் அர்ஜுன் சம்பத்து ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி. இல்ல இதெல்லாம் வந்து வேலூர் இப்ராஹிமுடைய கீழ்த்தரமான ஒரு செயல்பாடு. ஆமா, அதை வந்து இர்ஷாத் பேகம் அவர்கள் ஆமா தாயக்கூட்டம் விளையாண்டு இருக்காங்க, கேவலமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். தன்னுடைய கட்சிக்கு பல பேர் வர்றாங்க வர்றாங்க அப்புறம் பேசிக்கலாம். அவர்கள் விருப்பப்பட்டு வந்தார்களா? எதற்காக நீங்கள் கட்சி கொள்கையை திணிக்கிறீங்க? Right okay. அப்படியே திணிச்சாலுமே கூட அது இஸ்லாத்திற்கு ஆதரவான கட்சியா இருக்குதா? எங்கு பார்த்தாலும் இஸ்லாமிய பிரச்சாரங்கள், எதிர்ப்பு பிரச்சாரங்கள், எங்கு பார்த்தாலும் இஸ்லாமிய வன்கொடுமைகள். ஊபியில வந்து இர்ஷாத் பாய் பேகத்தை பார்த்து கேட்கிறேன், ஊபியில வந்து இன்னைக்கு இஸ்லாமியர்களுடைய நிலைப்பாடு என்ன? குஜராத்ல நிலைப்பாடு என்ன? ராஜஸ்தான் நிலைப்பாடு என்ன? இஸ்லாமியர்களை வந்து ஒரு கறி துண்டு சாப்பிட முடியுதா? சரி, பில்கிஸ் பானு உங்களை மாதிரி இர்ஷாத் பேகத்தை பார்த்து கேட்கிறேன், உன்ன மாதிரி ஒரு புண்டுதானமா பில்கிஸ் பானு, அந்த பெண் வந்து எப்படிலாம் வன்கொடுமை செய்யப்பட்டார் ரெண்டாயிரத்தி ரெண்டுல.
அந்த குழந்தைய காலை பிடிச்சி அடுத்து அடிச்சு கொலை செஞ்சு நாசம் பண்ண ஐந்து மாத கர்ப்பிணியை பதினஞ்சு பதினாறு பேர் கர்ப்பளிக்கிறான் ஒரே நேரத்துல குஜராத்ல. அன்னைக்கு வந்து மோடி தான் அன்னைக்கு இருக்கிறார் முதலமைச்சரா. ஏன் இது இர்ஷாத் பேகத்துக்கு தெரியாது? அதே முதலமைச்சர் இன்னைக்கு இந்திய பிரதமராக இருந்து கொண்டிருக்கிறார். இஸ்லாம் கட்சியில சேருங்க, இஸ்லாமிய பெண்களை கட்சியில சேருங்க, அது கட்சியில சேர்றது சேர அவங்க பெரிய அவங்களுக்கு விருப்பத்தோடு சேருங்க. அதே நேரத்தில் நீங்க சேர்க்கக்கூடிய கட்சி எந்த அளவுக்கு இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இருக்கிறது அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? இஸ்லாமியர்கள் எதிரான ஒரு கட்சியில எதுக்கு இஸ்லாமிய பெண்களை சேர்க்கிறீங்க? இதெல்லாம் வந்து இர்ஷாத் பேகம் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு தவறு. ஆமா, உண்மையிலேயே இது வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒரு. அதையெல்லாம் வேலூர்இப்ராஹிம் வந்து தேவையற்ற முறையில இர்ஷாத் பேகத்தை தாக்கி விட்டார். ரைட்டு. அப்புறம் எந்த ஒரு ஒரு அவருடைய சம்மதம் இல்லாமல் எப்படி வந்து அந்த இர்ஷாத் பேகமும் எப்படி அந்த பாஜகவில் சேர்க்கலாம், உறுப்பினராக சேர்க்கலாம், எப்படி மெம்பர் போச்சு டெல்லிக்கு? அது இதோட வன்கொடுமையான விஷயமாச்சு. எந்த ஒரு பெண்ணுடைய ஒரு விருப்பம் இல்லாமல் எப்படி நீங்க பாஜக அவர் உறுப்பினராக சேர்த்தீங்க? இது எத்தனை வருஷமா நடந்துகிட்டு இருக்கு? இந்த இஃப்தார் விருது ரெண்டு மூணு வருஷமா நடந்தாங்க, இன்னைக்கு தகவல் வந்துகிட்டு இருக்கு. அதன் மூலமா எத்தனை பெண்களை நீங்க வன்கொடுமையாக சேர்த்தீர்கள் உங்களுடைய பாஜக அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு டாலர் மில்லியன் கேள்வி இருக்கு இல்லையா? அப்ப இதுக்காக தான் நீங்க இஃப்தார் விருந்து நடத்துறீங்களா? அரசியல் கட்சி நடத்துறாங்க, நடத்துறாங்கன்னா ரெண்டு பேரும் திட்டிட்டு போயிட்டே இருக்கிறான், முடிஞ்சு போச்சு. வன்கொடுமை அங்க இல்ல, பிரஸ்ஸிங் இல்ல, ஒரு அழுத்தம் இல்ல. ஏதாவது ஒரு சொல்லுங்க பாப்பா, திமுக காரங்க, அதிமுக காரங்க, காங்கிரஸ்காரங்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்காரங்க சொன்னாங்க, சொல்லுங்க வாங்க, இஃப்தார் விருந்து நடத்திட்டு ஏப்பா எல்லாருக்கும் ஒரு விண்ணப்பத்தை கொடுங்க, ஆமா எல்லா உறுப்பினர்களுக்கு சேர்க்க சேருங்க அப்படி எந்த ஒரு கட்சியா சொல்லிச்சா? அப்படிப்பட்ட கேவலமான ஒரு விஷயத்தை பாஜக தானே செஞ்சிருக்கேன். அதற்கு இர்ஷாத்து துணைகின்ற இர்ஷாத் பேகம், மற்றபடி வேலூர்இப்ராஹிம் அவர்கள் வன்கொடுமை சட்டத்தின் அடிப்படையில் மற்றபடி பெண்களை இழிவு செய்தார்கள். ஆமா, பெண் வன்கொடுமை அப்படிங்கிற சட்டத்தை கட்டாயம் கைது செய்ய வேண்டும் என்பதை பகிரங்கமான ஒரு விஷயமா இன்னைக்கு போயிட்டு இருக்கு. திருவிக்கா போலீசார் வந்து சட்டப்படி ரெண்டு பேர்த்துக்கு முதல் நடவடிக்கை எடுக்கணும். மற்ற பெண்கள் மேல் நடவடிக்கை எடுக்க எந்த வகை நியாயமே கிடையாது. பாருங்க, இப்ப என்சிஆர்பியினுடைய ஒரு அடிப்படையில வரக்கூடிய ரிப்போர்ட் எல்லாம் பாருங்க, முப்பத்தஞ்சு லட்சம் பேர் ஆமா இந்த பத்து வருஷத்துல பாலியல் வழக்குகள் பதிவாயிருக்கு. அந்த அளவுக்கு கேவலமான ஒரு கட்சி தெரியுமா? அந்த பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு ஆணையம் ஸ்மிருதி இராணி எந்த ஒரு பதிலுமே சொல்லலை. இன்னைக்கு காங்கிரஸ் சம்பந்தப்பட்ட வகையில அங்கிருந்து மிகப்பெரிய ஒரு குரல் ஒழிச்சிட்டு இருக்கு. இதுக்கு மோடியால் பதில் சொல்ல முடியுமா? வேலூர் இப்ராஹிமால் பதில் சொல்ல முடியுமா? இர்ஷாத் பேகத்தால் பதில் சொல்ல முடியுமா?
இல்ல இர்ஷாத் பேகத்தை பார்த்துக்க, நீங்க வந்து இது வரைக்கும் ரெண்டு மூணு வருஷமா இஸ்லாமிய பெண்களை வந்து இந்த அளவுக்கு தான் கட்சியில சேருங்கிற அளவுக்கு தான் வற்புறுத்தீங்களா? வேறு ஏதாவது தவறுகள் நடந்திருக்கிறதா? இஃப்தார் என்ற நிகழ்ச்சியின் வெளிப்பாடா? இல்ல நான் பகிரங்கமாக நான் கேள்வி கேட்கிறேன். இதெல்லாம் வந்து உண்மை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். முப்பத்தஞ்சு லட்சம் பாலியல் வழக்கு இந்த பத்து வருஷம் ரெண்டாயிரத்தி பதினாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் நடந்திருக்கு இந்த மோடி ஆட்சியில. என்சிஆர்பி அப்படிங்கிற தகவல் அடிப்படையில் இன்னைக்கு வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. எல்லாமே வந்து டபுளா போயிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு கேவலமான ஒரு கட்சியை நோக்கி இர்ஷாத் பேகம், நீங்க ஒரு பொம்பளை தானே, வேலூர்இப்ராஹிம் அவரோட முட்டாள்தனமா நடந்து கொண்டார் விட்டுருங்க. இர்ஷாத் பேகம் நீங்க ஒரு பெண்கள் தானே, எப்படி நீங்க சம்மதம் இல்லாம இஸ்லாமிய பெண்களை வந்து நீங்க உங்களுடைய கட்சிகளை இழுக்க முடியும்? இழுங்க, சம்மதத்தோட இழுங்க. விண்ணப்பத்தையே பதிவு செய்யாம எண் வந்துருச்சு நீங்க எல்லாம் சேர்ந்து விட்டீர்கள் அப்படின்னா என்ன கருத்து அது? எப்படி உங்களுடைய சம்மதம் இல்லாம நீங்க எப்படி பாஜக சேர்த்தீங்க? ஏற்றுக்கொள்ள முடியாது. இது வந்து உண்மையில பெண் வன்கொடுமை, ஆமா, உரிமை மீறல், மனித உரிமை மீறல், மற்றபடி வந்து பெண்களுக்கு ஏற்பட்ட இழிவு, இடுக்கு, இது என்னென்ன பிரிவு இருக்கு அத்தனை பிரிவுகளை போட்டு இர்ஷாத் பேகத்தையும் வேலூர்இப்ராஹிம் தண்டிக்க வேண்டும். இந்த திராவிட மாடல் ஆட்சி என்பது பகிரங்கமான உண்மை. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.